இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்களுக்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைச்சிட்டு வர்றதுனால தொடர்ந்து எக்கச்சக்கமான சீரியல்கள் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த அளவுக்கு சன் டிவியில் இருக்கிற serial வெற்றிகரமாக ஓடுறதுக்கு முக்கிய காரணம் ஏதாவது ஒரு serial மக்கள்கிட்ட ரீச் ஆகலை அப்படின்னா அந்த சீரியலை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக இன்னொரு சீரியலை கொண்டு வந்துருவாங்க. அப்படிதான் தற்பொழுது கயல் சீரியலுக்கு நிலைமை வந்திருக்கு. அதாவது தொடர்ந்து பல மாசங்களா முதலிடத்தை தக்க வச்சுக்கிட்டு இருந்த இந்த kayal serial இந்த வாரம் மூன்றாவது இடத்துக்கு பின்தங்கி போயிருக்கு. இதுக்கு காரணம் பிரச்சனைகளை மட்டும் தொடர்ந்து கயல் சந்திச்சுட்டு வர்றதுனாலையும் கதையே இல்லாம அரைச்ச மாவையே அரைக்கிறதுனாலையும் இந்த நாடகத்து மீதான விறுவிறுப்பு குறைஞ்சிடுச்சு. இன்னும் அடுத்த சில வாரங்கள்ல இந்த நாடகம் ஏழாவது எட்டாவது இடத்துக்கு போய் தோல்வியை சந்திச்சிடும். அதனால இந்த சீரியலை ஓரம் கட்டி இதுக்கு பதிலா புத்தம் புது சீரியலை கொண்டு வந்துருவாங்க. அந்த வகையில ஏற்கனவே முதல் பாகம் ஹிட் ஆனதுனால தற்பொழுது ரெண்டாம் பாகத்துக்கு அஸ்திவாரத்தை போட்டுட்டாங்க. ரோஜா டூ serial மதி மலரா நியாஸ் மற்றும் பிரியங்கா நல்காரி களமிறங்க போறாங்க. இதுல மலர் அப்படின்ற கேரக்டர் முதல் பாகத்துல ரோஜாவா இருந்தவங்களுக்கு மகளா பிறந்திருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியா தான் ரெண்டாம் பாகம் கதை நகரப்போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த நாடகத்துக்கான நேரம் சரியா அமையாததுனால சரிகமப அவங்களுடைய சேனல்ல ஒளிபரப்பு செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்து வச்சிருக்காங்க. ஆனா தற்பொழுது அதுக்கு அவசியமே இல்லாத அளவுக்கு kayal serial மக்கள் கிட்ட தோற்று போயிருக்கிறதுனால இந்த சீரியலை ஓரம் கட்டிட்டு ரோஜா டூ serial கூடிய விரைவில் வரப்போகுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.